எலும்புகள்லாம் தேய்மானம் ஆகாது அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க திருக்குறள்ல. இந்த முதுகு தண்டுவடத்துக்கு பின்னாடி கார்கீஸ்னு ஒரு எலும்பு இருக்கும். அந்த எலும்பு நீங்கள் வந்து எரிச்சாலும் சரி, ஆசிட்ல போட்டாலும் சரி, புதைச்சாலும் அது அழியவே அழியாது. எலும்பெல்லாம் தேய்மானம் ஆகவே ஆகாது. இந்த மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஆகாதுன்னு அன்னைக்கே சொல்லப்பட்டிருக்கிறது திருக்குறள்ல. அதுதான் மறுமைன்னு சொல்கிறோம். மறுமை சொல்கிறோம் இல்லையா, நாம் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க வந்து அதை வைக்கும் பொழுது அதில் தான் அதனுடைய ஆத்மா இது வந்து அடுத்த மறுமைக்கு அங்கிருந்து தான் உருவாகுது. இதை அன்னைக்கே சொல்லியாச்சு. டாக்டர் ஹேன்சன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அறிவியல் விஞ்ஞானி, நம்ம தான் எதை சொன்னாலும் நல்லது சொன்னால் ஏற்றுக்க மாட்டோமே. அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை ஆய்வுக்கு உட்படுத்துறாரு. அது என்ன, அது நபிகள் சொல்லியிருக்காரு, அது எப்படி ஒரு எலும்பு வந்து அழிக்க முடியாமல் போயிருமா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதை ஆசிட்ல போடுறாங்க. அந்த கார்கிஸ் எலும்பு சும்மா சின்னதாக முதுகு தண்டுவடத்தில் கீழே ஒரு வால் மாதிரி இருக்கும். ஆசிட்ல போடுறாங்க, நெருப்பில் போட்டு எரிக்கிறாங்க, புதைக்கிறாங்க, எதுலேயுமே அழிக்க முடியல. கடைசியாக என்னுடைய தோல்வியை பரிபூர்ணமாக நான் ஒத்துக்கிறேன். எப்படி நபிகளார் வந்து இத்தனை வருடங்களுக்கு முன்னாடி அதுவும் படிக்காத ஒரு நபர் நம்ம சொல்கிறோம், உண்மையிலே அது இறை வார்த்தைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பகிரங்கமாக ஒத்துக்கிட்டார். நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்க, எனக்கு தெரியும், கூகுளில் போட்டு பாருங்கள். பூமியிலிருந்து, சூரியனிலிருந்து, வானத்திலிருந்து, இந்த நீர்லிருந்து, கடல்லிருந்து, ஆறுகளிலிருந்து எப்படி உருவாச்சுங்கிறதுலேருந்து, மனிதன் எப்படி உருவானாங்கிறதுலேருந்து எல்லாமே சொல்லப்பட்டது திருக்குர்ஆனில். ஈவன் வந்து அரசியல் கூட, இன்னைக்கு நம்ம அரசியல் இருக்கு இல்லையா, இந்த அரசியல் 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு வந்து முழுமையாக சொல்லியாச்சு. அரசியல், ஆன்மீகம், என்ன இல்லை அதில், அறிவியல்.